கேட்காத இதற்கு வணங்குகிறாய், உனக்கு ஒரு நன்மையும் தராது ஏன் வணங்குகிறாய் என்று வாப்பாவிடத்துல போய் கேட்கிறார் இப்ராஹிம் நபி. அதே மாதிரி கேட்கணும். பெற்ற தந்தையாக இருந்தாலும் தந்தை தவறான முறையிலே பொருளீட்டுகிறாரா, ஹராமான முறையிலே சம்பாதிக்கிறாரா, மகன் சொல்ல வேண்டும், இந்த செயலை நிறுத்தவில்லை என்று சொன்னால் நீ வேற நான் வேற, உனக்கு எனக்கும் உறவு இல்லை என்று சொல்ல வேண்டும். அப்படி சொல்லாம நாங்க இப்ராஹிம் நபி மதிக்கிறோம், குர்பானி கொடுக்கிறோம்னா என்ன தியாகம் பண்ணுவீங்க? ஆட்டர்த்த தியாகம் ஆயிருமா? தியாகம்னா என்ன? இதான் தியாகம். ஊடு வாச சொத்து சுகம் எல்லாத்தையும் இழக்க வேண்டிய நிலை வந்தாலும், ஊரை விட்டு விரட்டி அடிக்கப்பட வேண்டிய நிலை வந்தாலும் கொண்ட கொள்கையில உறுதியா நில்லுங்கள், இணங்கி போகாதீர்கள், வளைந்து போகாதீர்கள், சமரசம் பேசிக்கொண்டு திரியாதீர்கள். உங்க கொள்கை தனின்னு காட்டுங்க. இது தனி கொள்கை. அல்லாஹ் மாத்திரம் உங்க தகப்பனார் வந்து கபருக்கு போறாரா, உங்க மகன் வந்து சமாதியை வழிபடுறாரா, மகான்களை கும்பிடுறாரா, சேகுமார்கள்ட்ட பையத்து வாங்குறாரா, முரீது வாங்குறாரா, தாயத்து கட்டுறாரா, தட்டு எழுதி கரைச்சு குடிக்கிறாரா, போய் சொல்லணும். இது மார்க்கத்தில் இல்லாத ஒரு செயல். இதை நீங்கள் செய்தால் அல்லாஹ்வுக்காக இப்ராஹிம் நபியை பின்பற்றி நான் உங்களை புறக்கணிப்பேன். தந்தை மகனிடத்திலே சொல்ல வேண்டும், மகன் தந்தை இடத்திலே சொல்ல வேண்டும், அண்ணன் தம்பி இடத்திலே சொல்ல வேண்டும், தம்பி அண்ணனிடத்திலே சொல்ல வேண்டும், கணவன் மனைவி இடத்திலே சொல்ல வேண்டும், மனைவி கணவனிடத்திலே சொல்ல வேண்டும். எல்லோரும் சொல்லணும். யார் தப்பான வழியில் இருக்கிறார்களோ அவர்களை பார்த்து சொல்லணும், இனிமேல் நான் ஏற்றுக்கொள்ள முடியாது. நீ தாயத்து போடுறியா, நீ என் மகன் இல்ல போ, நீ என் தப்ப இல்ல போ. நூஹ் நபி அவர்களுக்கு அல்லாஹ் தான் சொல்லித் தர்றான். அவருடைய மகனுக்காக பரிந்து பேசுகிறார். அவன் கொள்கை ஏத்துக்கிறல. வெள்ளம் வந்து மூழ்கடிக்கப்படுகிறது, மகன் சாவுறான், தந்தை கப்பல்ல உட்கார்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அல்லாஹ்ட்ட கேட்கிறாரு, இன்ன புனி மின்னகலி, யா அல்லாஹ் என் மகன் என் குடும்பத்துல ஒருத்தன், அவனை காப்பாத்து. அல்லாஹ் என்ன சொன்னா தெரியுமா? இன்னஹு லைஸ மின் அஹ்லிக, அவன் உன் குடும்பத்தில் உள்ளவனே இல்லையே, உனக்கு பிறந்தா உன் குடும்பத்தில் உள்ளவனா, உன் கொள்கை ஏற்றுக்கொண்டால் தான் உன் குடும்பத்தில் உள்ளவன், உனக்கு கொள்கை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால் அவன் உன் குடும்பத்தை சேர்ந்தவன் இல்லைங்கிற அல்லாஹ். அதோடு நிறுத்திக்கிறல, இந்த மாதிரி பேசுவதை விட்டு உன்னை நான் எச்சரிக்கிறேன். இன்னி அயலுக்க அன் தக்கூன மினல் ஜாஹிலீன், மூடர்களில் ஒருவராக ஆவதை விட்டு உன்னை நான் எச்சரிக்கிறேன். மகனுக்கு பரிந்து பேசிட்டு இங்க வராத, நல்லோருக்கு பரிந்து பேசணுமே தவிர கெட்டவர்களாக இருக்கிற சொந்தக்காரருக்கு பரிந்து பேசுறதா இருந்தா இங்க வராதே அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப இந்த நிலைப்பாடு யாரிடத்துல இருக்கிறதோ, இந்த கொள்கை பிடிப்பு யாரிடத்துல இருக்கிறதோ, இந்த உறுதி யாரிடத்துல இருக்கிறதோ, இந்த அசைக்க முடியாத நம்பிக்கை யாரிடத்துல இருக்கிறதோ, அவர்கள்தான் இந்த தியாக திருநாளை கொண்டாடுவதற்கு அருகதை பெற்றவர்கள். அவர்கள் தான் இப்ராஹிம் நபியுடைய தியாகத்தை உரிய முறையிலே போற்றக்கூடியவர்கள். அவர்கள் தான் அல்லாஹ் சொல்லுகிறபடி இப்ராஹிம் நபியை அழகான முன்மாதிரியாக எடுத்துக்கொண்டவர்கள். இப்போ ஒரு முடிவோடு நீங்க போக வேண்டும். என்ன முடிவோட போகணும்? மதுஹபுகளை பின்பற்றுகிறார்களா? மதுஹபுகளை பின்பற்றி மார்க்கத்தை கூறு போடுவதற்கு அனுமதி இல்லை. ஒரு Islam த்தை நீங்கள் கூறு போட்டீர்களே ஆனால் நீங்க வேறதான், நாங்க வேறதான் என்ற சங்கல்பத்தோடு நீங்கள் வெளியே போக வேண்டும். சமாதிகளை வழிபடுவதற்கு, அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு தெய்வங்களை வழிபடுவதற்கு இந்த மார்க்கத்திலே அனுமதி இல்லை. மகான்களை வழிபட்டாலும், செத்து போனவர்களை வழிபட்டாலும், உசோடு உள்ளவர்களை வழிபட்டாலும், கொடிக்கம்பங்களை வழிபட்டாலும் அவர்களுக்கும் Islam த்திற்கும் சம்பந்தம் இல்லை. அப்படி உங்கள் குடும்பத்தில் யாராவது செய்வார்களே ஆனால் அவர்களிடத்திலே சொல்லுகிற தைரியத்தோடு போக வேண்டும். இங்கிருந்து செல்லும் பொழுது அந்த தைரியத்தோடு போய் சொல்லணும், நாங்கள் இப்ராஹிமுடைய இப்ராஹிமை இமாமாக ஏற்றுக்கொண்டவர்கள். நம்ம எல்லாருக்கும் ஒரு இமாமத்தான் அல்ல, நாலு இமாம நமக்கு தரவில்லை. அல்லாஹ் நமக்கு ரசூல் என்று முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சொல்கிறான். இமாம் என்று யாரை சொல்றான்? நமக்கெல்லாம் இமாம் இப்ராஹிம் நபி தான். நாமெல்லாம் இப்ராஹிம் மதுஹபை பின்பற்றக்கூடியவர்கள் நம்ம எல்லாரும். என்ன, இன்னி ஜாயிலுக்க லின்னாசி இமாமா, மனித குலத்திற்கே நீதான் இமாம்ங்கிறான் அல்லாஹ். இப்ராஹிம் நபியை பார்த்து சொல்றான், மனித குலத்துக்கு நீதான் இமாம். அப்ப இப்ராஹிம் நபி தான் நம்மளுடைய இமாம். நாங்கள் இப்ராஹிம் என்ற இமாமை பின்பற்றி அவருடைய தியாகத்தை நினைவு கூர்ந்து வருகிறோம். இனிமேல் இந்த சமாதி வழிபாட்டை நீங்கள் செய்தால் நீங்க வேறதான், நாங்க வேறதான். அது கஃபர்னா பிக்கும், உங்களை நாங்கள் நிராகரிக்கிறோம், உங்களை நாங்கள் எதிர்க்கிறோம், உங்களை நாங்கள் மறுக்கிறோம் என்று யார் சொல்கிறாரோ அவர்தான் இப்ராஹிம் நபியுடைய அந்த முன்மாதிரி எடுத்துக்கொண்டவர். வீடுகளிலே கத்தம் என்றும் பாத்தியா என்றும் சடங்குகள் செய்கிறார்களா? இது எங்கள் இப்ராஹிம் நபியுடைய மார்க்கத்தில் இல்லாத ஒன்று, எங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தராத ஒன்று. Islam த்தில் இல்லாத இது போன்ற சடங்குகளை நீங்கள் செய்தீர்களே ஆனால் நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ண மாட்டோம். ஹக்கில இருக்கிறவன் ஏன் அட்ஜஸ்ட் பண்ணணுங்கிற? பாத்தில் இருக்கக்கூடியவர்கள் அட்ஜஸ்ட் பண்ணுவார்கள், வளைவார்கள். ஹக்கில இருக்கிற யாரும் வளைய தேவையில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சொல்றான், வத்து லவ் தூதிஹினு ஃபயுத்ஹினூன். அல்லாஹ் சொல்லி காட்டுறான், முகமதே நீ கொஞ்சம் வளைந்து கொடுத்தால் அவர்களும் வளைந்து கொடுக்க தயாராக இருக்கிறார்கள். அல்லாஹ் சொல்றான், முகமதே நீ போல்டா அடிக்கிற, அல்லாஹ்வை தவிர எதுவும் இல்லைங்கிற, அப்படி சொல்லாம அல்லாஹ் வணங்குங்க அப்படிங்கிற நிறுத்தி கொண்டாயானால் அவர்களும் வளைய ரெடியாக இருக்கிறார்கள். ஆனால் ஃபலா துதில் முகத்திபீன், இந்த பொய்யர்களுக்கு நீ கட்டுப்படாதே, வளையாதே, வளைய கூடாது. அல்லாஹ் பூசி மெழுகிறது, நழுவுறது, வழுவுறது, அதுக்கெல்லாம் இடம் கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கட்டளையிடுறான், ஃபஸ்தா பிமா தூமர். இப்ராஹிம் நபியுடைய அந்த முன்மாதிரி தான் அவங்க சொல்லி காட்டுறான். உனக்கு கட்டளையிடப்பட்டதை போட்டு உடைங்கிறான். அல்லாஹ் சொல்றானே, உனக்கு கட்டளையிடப்பட்டதை போய் சொல்லுன்னு சொல்லல, ஃபஸ்தாபி மா தூமருங்கிறான். உனக்கு என்ன கட்டளை இட்டனோ அதை போட்டு உடை. போட்டு உடைக்கிறேன்னா என்ன அர்த்தம்? கையில ஒரு கண்ணாடி கிளாஸ் இருக்கிறது, என் கையில போட்டு உடைத்தால் ரெண்டு பேருடைய காலை பதம் பார்க்கும், மூணு பேருடைய கண்ணை பதம் பார்க்கும், ரெண்டு பேரும் முதுகுல போய் குத்தும், ரெண்டு பேரும் கையில போய் குத்தும். அதை பத்தி உனக்கு கவலை இல்லை. போட்டு உடை எல்லாம் நடக்கத்தான் செய்யும். ஹக்க போட்டு உடைச்சால் அது பிடிக்காத வட்டி வாங்குறவனுக்கு வலிக்கும், விபச்சாரம் செய்யறவனுக்கு வலிக்கும், கபர் வணங்குறவனுக்கு வலிக்கும். நீ சொல்ற போதனை நீ போட்டு உடைச்சேன்னு சொன்னா அது நிறைய பேரை காயப்படுத்தும். காயப்படுத்துங்கிறான் அல்லாஹ். ஹக்க சொல்றதுல காயப்படுத்து, போட்டு ஓட்ட, எவன் எவன்லாம் தப்பு செய்யறான் அவன் அவனெல்லாம் போய் தாக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லுன்னு சொல்லாம கண்ணாடி பாத்திரத்தை போட்டு உடைப்பது போல் உனக்கு நான் சொன்னதை போட்டு உடை. கண்ணாடி பாத்திரத்தை உடைத்தால் அது யாருக்கு என்ன விலை வேண்டாலும் ஏற்படுத்தும். அதே மாதிரி ஏற்படுத்தினாலும் பரவாயில்லை, சொன்னதை போய் அப்படி சொல்லு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அல்லாஹ் கட்டளையிடுறான். அதனால தெளிவான ஒரு முடிவுக்கு வாங்க. இந்த கஷ்டப்பட்டு இந்த கொள்கையை நம்ம அல்லாஹ் தந்திருக்கிறான். இருபது ஆண்டுகளுக்கு முந்தி இந்த கொள்கை நம்ம கிடைக்கல, இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு முந்தி கிடைக்கல. நாங்கள் எல்லாம் சின்னவர்களா இருக்கும்போது தர்காவுல போய் வழிபட்டோம். ஆனால் இன்றைக்கு சின்னவர்களா இருக்கிறவர்கள் எல்லாம் அடிப்படையிலே சரியாய் வந்து கொண்டிருக்கிறார்கள், கீழே இருந்தே கரெக்டாய் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவ்வளவு கஷ்டப்பட்டு அல்லாஹ் நமக்கு இந்த ஒரு பாக்கியத்தை தந்திருக்கிறான். அது கடைசி வரைக்கும் உறுதியாக நம்ம இருந்து மௌத்தாகும் பொழுதும் இந்த ஏகத்துவ கொள்கையில மௌத்தாகணும் என்று சொன்னால் வளையவே கூடாது. இல்லை என்று சொன்னால் நம்ம புள்ள குட்டிகள்கிட்ட Thowheed இருக்காதுங்க. பழையபடி மறுபடி ஸ்டார்டிங்ல இருந்து ஆரம்பிக்கணும், அந்த நிலை வந்து போயிடும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இந்த முன்மாதிரியை பின்பற்றி நடக்கக்கூடிய மக்களாக உங்களையும் என்னையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறி, இந்த தியாக திருநாளுடைய சிறப்பே இப்ராஹிம் நபியை முன்மாதிரியாக கொள்வதில் இருக்கிறது. இப்ராஹிம் நபிக்கு எதுல முன்மாதிரி இருக்கிறது என்று சொன்னால் அவருடைய அந்த உறுதிப்பாட்டிலும், நீ வேறு நான் வேறு என்று தெளிவாக அவர் பிரகடனம் செய்தாரே அதிலையும் தான் இருக்கிறது என்று கூறி இத்தோடு என்னுடைய உரையை முடிவு செய்து கொள்கிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.